அன்பான இறைமக்களே, உங்கள் அனைவரையும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன். திருவிவிலியத்திலே ஆண்டவர் அநேக வாக்குறுதிகளை நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த வாக்குறுதிகளை நாம் விவிலியத்தை வாசிக்கும் போது அறிந்து கொள்கிறோம். ஆனால் அதன் பிறகு அதை அப்படியே விட்டு விடுகிறோம் அல்லது அந்த வாக்குறுதிகளை கூறி நாம் ஜெபிப்பதில்லை. ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குறுதிகளை நாம் உரிமையாக்கி கொள்ள வேண்டும் என்றால் அந்த வார்த்தைகளை கூறி நாம் ஜெபிக்க வேண்டும், தினமும் ஜெபிக்க வேண்டும். அப்பொழுது அந்த வார்த்தைகளை நாம் வாழ்வாக்கி கொள்கிறோம். இறை வார்த்தைகள் நம்முடைய வாழ்விற்கு நம்பிக்கை தருபவையாக இருக்கின்றது. இறை வார்த்தை அறிவிப்பதை கேட்டால்தான் நம்பிக்கை உண்டாகும். கிறிஸ்துவை பற்றிய செய்தி அறிவிக்கப்பட்டால்தான் அதை கேட்க வாய்ப்புண்டு என்று உரோமையர் புஸ்தகத்தில் வாசிக்கிறோம். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நாம் இறை வார்த்தையை கேட்க வேண்டும், இறை வார்த்தையை வாசிக்க வேண்டும், தியானிக்க வேண்டும். இறை வார்த்தையை திரும்ப திரும்ப கேட்கும் போதுதான் நம்முடைய வாழ்க்கையிலே நம்பிக்கை உண்டாகிறது. இயேசுவே ஆண்டவர் என வாயார அறிக்கையிட்டு இறந்த அவரை கடவுள் உயிர்த்தெழ செய்தார் என நீங்கள் உள்ளூர நம்பினால் மீட்பு பெறுவீர்கள் என்று உரோமையர் அதிகாரம் பத்து இறைவார்த்தை ஒன்பது இவ்வாறாக கூறுகிறது. இயேசுவே ஆண்டவர் என நாம் நம்முடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நம்ப வேண்டும். வெறும் வாயார அறிக்கையிடுவது மட்டுமல்ல, உள்ளத்திலிருந்து நாம் நம்பிக்கையோடு அறிக்கையிடும் போது மீட்பு பெறுகிறோம். ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற இறை வார்த்தைகளை நம்முடைய விவிலியத்திலே குறித்து வைத்து அதை தினமும் வாசித்து ஜெபித்து வர வேண்டும். இயேசுவின் மீது நம்பிக்கை வைத்து இறை வார்த்தையை கைக்கொள்வோம். ஆண்டவர் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். கடவுளிடமிருந்து பிறக்கும் அனைத்தும் உலகை வெல்லும். உலகை வெல்வது நம் நம்பிக்கையே. ஒன்று யோவான் அதிகாரம் ஐந்து இறைவார்த்தை நான்கு. என்னை தேடி அடைவோர் வாழ்வடைவர். நீதிமொழிகள் அதிகாரம் எட்டு இறைவார்த்தை முப்பத்தைந்து. பிள்ளைகள் ஆண்டவர் அருளும் செல்வம். திருப்பாடல்கள் அதிகாரம் நூற்றி இருபத்தி ஏழு இறைவார்த்தை மூன்று. உங்கள் துயரம் மகிழ்ச்சியாக மாறும். யோவான் நற்செய்தி அதிகாரம் பதினாறு இறைவார்த்தை இருபது. உங்களுள் இருப்பவர் உலகில் இருக்கும் அந்த எதிர் கிறிஸ்துவை விட பெரியவர். ஒன்று யோவான் அதிகாரம் நான்கு இறைவார்த்தை நான்கு. ஆண்டவர் உம்மை வேடரின் கண்ணியினின்றும் கொன்றளிக்கும் கொள்ளை நோயினின்றும் தப்புவிப்பார். திருப்பாடல்கள் அதிகாரம் தொண்ணூத்தி ஒன்று இறைவார்த்தை மூன்று. அமைதியுடன் நடத்தி செல்லப்படுவீர்கள். ஏசாயா அதிகாரம் ஐம்பத்தைந்து இறைவார்த்தை பனிரெண்டு. இஸ்ரவேலின் அரசராகிய ஆண்டவர் உன் நடுவில் இருக்கின்றார். நீ இனி எந்த தீங்கிற்கும் அஞ்சமாட்டாய். செப்பனியா அதிகாரம் மூன்று இறைவார்த்தை பதினைந்து. உனது துன்பத்தை அகற்றிவிட்டேன், ஆகவே இனி நீ இழிவடைய மாட்டாய். செப்பனியா அதிகாரம் மூன்று இறைவார்த்தை பதினெட்டு. அவர் தம் சிறகுகளால் உம்மை அரவணைப்பார். அவர் தம் இறக்கைகளின் கீழ் நீர் புகலிடம் காண்பீர். திருப்பாடல்கள் அதிகாரம் தொண்ணூத்தி ஒன்று இறைவார்த்தை நான்கு.
அன்பான இறை மக்களே, இந்த பத்து இறை வார்த்தைகளையும் உங்களுடைய திருவிவிலியத்திலே குறித்து வைத்து தினமும் தவறாமல் கூறி ஜெபித்து வாருங்கள். ஆண்டவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். கடவுளிடமிருந்து பிறக்கும் அனைத்தும் உலகை வெல்லும். உலகை வெல்வது நம் நம்பிக்கையே. நாம் ஆண்டவர் மீது நம்பிக்கையோடு இருந்தால் எந்த சூழ்நிலையையும் மாற்றி அதை வெல்லக்கூடிய ஆற்றலை ஆண்டவர் நமக்கு தருவார். நம்பிக்கை நம்முடைய வாழ்வில் இன்றியமையாததாக இருக்க வேண்டும், மிக முக்கியமானதாக இருக்க வேண்டும். நம்பிக்கையோடு இருக்கும்போது ஆண்டவர் நம்மை உயர்த்துவார். என்னை தேடி அடைவோர் வாழ்வடைவர். ஆண்டவரை தேடும்போது நாம் வாழ்வு பெறுகிறோம். நாம் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ வேண்டும் என்று ஆண்டவர் நமக்கு கற்றுத் தருகிறார். அதனால்தான் என்னை தேடி அடைவோர் வாழ்வடைவர் என்று கூறியுள்ளது. பிள்ளைகள் ஆண்டவர் அருளும் செல்வம். நம்முடைய வாழ்க்கையிலே எவ்வளவு செல்வங்கள் இருந்தாலும் குழந்தை செல்வம் என்பது ஒரு அபரிமிதமான ஆசீர்வாதமாக இருக்கிறது. அதை ஆண்டவர் கொடுப்பார் என்ற நம்பிக்கையோடு இந்த இறை வார்த்தை கூறி ஜெபிக்கும் போது ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். அது உங்கள் துயரம் மகிழ்ச்சியாக மாறும். வாழ்க்கையிலே துயரத்தோடும் வேதனையோடும் இருக்கும்போது இந்த இறை வார்த்தை கூறி ஜெபிக்கும் போது துயரத்தை எடுத்து போட்டு ஆண்டவர் மகிழ்ச்சியாக மாற்றுவார். கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள் என்றும் இறை வார்த்தை கூறுகிறது. இப்பொழுது கண்ணீரோடும் வேதனையோடும் இருந்தாலும் உங்களுடைய துன்பம் நீங்கி மகிழ்ச்சியாக மாறும். நம்பிக்கையோடு ஜெபியுங்கள், ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். உங்களுள் இருப்பவர் உலகில் இருக்கும் அந்த எதிர் கிறிஸ்துவை விட பெரியவர். ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து அவர் நம்மை வழிநடத்துவார் என்று அவரிடம் நம்முடைய வாழ்க்கையை ஒப்படைக்கும் போது இந்த உலகில் இருக்கிற எந்த தீய சக்திகளையும் வெல்லக்கூடிய ஆற்றல் அவரிடம் உள்ளது. அவர் அதை நமக்கு ஜெயமாக மாற்றுவார். நாம் நம்பிக்கை வைத்திருக்கிற ஆண்டவர் உலகில் உள்ள அனைத்து தீய சக்திகளையும் விட பெரியவர். அதனால் அவரை உறுதியாக பற்றி கொள்ளுங்கள். ஆண்டவர் உம்மை வேடரின் கண்ணினின்றும் கொன்றளிக்கும் கொள்ளை நோயினின்றும் தப்புவிப்பார். இந்த உலகத்திலே கர்ஜிக்கும் சிங்கம் போல சாத்தான் மக்களை அழிக்க தேடிக்கொண்டிருக்கிறான். ஒரு வேடனை போல கண்ணி வைக்கிறான். அதிலிருந்து ஆண்டவர் நம்மை காப்பார். அந்த சாத்தானின் பிடியிலிருந்து ஆண்டவர் நம்மை விடுவிப்பார். அதற்காகத்தான் இந்த வார்த்தையை கூறி நாம் ஜெபிக்க வேண்டும். அமைதியுடன் நடத்தி செல்லப்படுவீர்கள். எப்பொழுதும் வாழ்விலே சமாதானம் இல்லாமல் ஒரு சந்தோஷமோ நிம்மதியோ இல்லாத வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தால் ஆண்டவரிடம் நம்பிக்கை வைத்து ஜெபியுங்கள். இந்த இறை வார்த்தையை கூறி ஜெபியுங்கள். ஆண்டவர் அமைதியுடன் நடத்தி செல்வார். இஸ்ரவேலின் அரசராகிய ஆண்டவர் உன் நடுவில் இருக்கின்றார். நீ இனி எந்த தீங்கிற்கும் அஞ்ச மாட்டாய். ஆண்டவர் நம்முடைய நடுவில் இருக்கிறார். அதனால் எந்த தீங்கிற்கும் அஞ்ச வேண்டாம். உலகிலே எவ்வளவோ தீமைகள், ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு தீமைகள் வந்து கொண்டுதான் இருக்கிறது. அதிலிருந்து ஆண்டவர் நம்மை பாதுகாத்து கொண்டுதான் இருக்கிறார். அதனால் ஆண்டவர் நம்முடைய நடுவில் இருக்கும்போது எந்த தீங்கிற்கும் நாம் அஞ்ச வேண்டாம். உனது துன்பத்தை அகற்றிவிட்டேன், ஆகவே இனி நீ இழிவடைய மாட்டாய். வாழ்விலே துன்பம் வரும்போது இழிவான நிலைக்கு நாம் தள்ளப்பட்டாலும் கூட ஆண்டவர் நம்மோடு இருக்கும்போது ஆண்டவர் அவர் நம்மிடமிருந்து நம்முடைய துன்பத்தை அகற்றிவிட்டு நம்முடைய இழிநிலையை அவர் மாற்றி போடுவார்.
இனி நாம் இழிவான நிலைக்கு, தாழ்வான நிலைக்கு தள்ளப்பட மாட்டோம். அவர் தம் சிறகுகளால் உம்மை அரவணைப்பார். அவர் தம் ரக்கைகளின் கீழ் நீர் புகலிடம் காண்பீர். ஒரு ஆபத்து வருகிறது என்று அறிந்தவுடன் கோழி தன்னுடைய குஞ்சுகளை தன்னுடைய சிறகின் நிழலில் வைத்து பாதுகாக்கிறது. அதே போல ஆண்டவரும் கூட நம்முடைய துன்ப நேரத்திலே நம் ஒவ்வொருவரையும் அவருடைய சிறகுகளின் நிழலில் வைத்து பாதுகாக்கிறார். எந்த தீங்கும் நம்மை அணுகாது அவர் பாதுகாத்து கொள்கிறார். அதனால் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து எல்லா சூழ்நிலைகளிலும் அவரை உறுதியாக பற்றி கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். தினமும் தவறாமல் இறைவார்த்தை வாசியுங்கள், இறைவார்த்தை கூறி ஜெபியுங்கள். எப்பொழுது நம்பிக்கை உள்ளவர்களாயிருங்கள். ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் ராஜா. உம்முடைய இறை வார்த்தையை வாசித்து தியானிக்க நீர் கொடுத்திருக்கிற அந்த வாய்ப்புக்காக நன்றி தேவனே, நன்றி அப்பா. வெறுமனே இறை வார்த்தை வாசிக்கிற மக்களாக இருந்து எங்களை ஏமாற்றிக் கொள்ளாமல் இறை வார்த்தையை வாழ்வாக்குகிற மக்களாக நாங்கள் மாறும்படி எங்களுக்கு உதவி செய்யும் தேவனே. உம்முடைய ஞானத்தினால எங்களை நிரப்பும் தேவனே, உம்முடைய ஆவியினால நிரப்பும் அப்பா. உம்முடைய ஆவியானவரின் அபிஷேகத்தை எங்களுக்கு கொடும் தேவனே. ஆவியின் வல்லமையில் நிறைந்து நாங்கள் ஜெபிக்கக்கூடிய மக்களாக எங்களை மாற்றும் அப்பா. எங்கள் ஒவ்வொருவர் மீது இரக்கமாயிரும் அப்பா. எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய ஆவியினால நிரப்பும் தேவனே. அப்படியே நீர் செய்கிற கிருபைக்காக நன்றி ராஜா. எல்லா துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறேன். இயேசுவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமேன். அன்பான இறைமக்களே, இந்த வீடியோவில் பத்து இறைவார்த்தைகளை கொடுத்து இருக்கிறேன். அதை உங்களுடைய விவிலியத்திலே குறித்து வைத்து தவறாமல் தினமும் ஜெபித்து வாருங்கள். மேலும் அடுத்த வாரம் இன்னும் பத்து இறைவார்த்தைகளை கொடுப்பேன். அதை இவ்வாறு தொடர்ந்து வாரந்தோறும் நாம் புதிய புதிய இறைவார்த்தைகளை கூறி ஜெபித்து ஆண்டவருடைய ஆசியை பெற்றுக்கொள்வோம். அன்றாட ஜெபங்களை தவறாமல் கேட்க தமிழ் பைபிள் விஸ்டம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவை எல்லா வாட்ஸ்அப் குரூப்லேயும் அனுப்பி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அநேக மக்கள் இறை வார்த்தையை வாசித்து ஜெபிக்கக்கூடிய மக்களாக மாற அவர்களுக்கு உதவி செய்யுங்கள். மேலும் தமிழ் பைபிள் விஸ்டம் சேனல்ல வாட்ஸ்அப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கிற அதில் கிளிக் செய்து ஜாயின் செய்து கொள்ளுங்கள். நன்றி.